Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்கிறது. மத்தேயு 24வது அதிகாரத்துல 7வது வசனம் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, பஞ்சங்களும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை மூன்றாவது பகுதி படியாய் சொல்கிறது. அப்போ ஆண்டவராகிய கர்த்தருடைய பிள்ளைகளை சீஷர்கள் அன்றைக்கு முதல் நூற்றாண்டுல இயேசுவோடு கூட வாழ்ந்த நாட்கள்ல இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்து கேட்குறாங்க, ஆண்டவரே உம்முடைய வருகைக்காக, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்குமான அடையாளம் என்னவென்று சொல்லி கேட்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக காரியங்களை சொன்னார். அதுல மிக முக்கியமாய் சொன்னக்கூடிய ஒரு காரியம்தான் பஞ்சங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். இப்ப பாருங்க, இந்த உலகத்துல பலவிதமான பஞ்சங்களை நம்ம பார்க்கிறோம். அதிலும் மிக முக்கியமா பார்த்தீங்கன்னா உணவு பஞ்சம் இன்னைக்கு பல நாடுகள்ல தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. கடந்த நாள்ல ஒரு நியூஸ் நான் கேட்டேன், இந்திய தேசத்திலிருந்து பலவிதமான உணவுப் பொருட்கள், அதிலும் மிக முக்கியமாய் கோதுமை இன்னைக்கு உலகத்தின் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் இருக்கிற அந்த 145 கோடி ஜனங்களுக்கு கொடுப்பதற்கான கோதுமை தட்டுப்பாடு, அதாவது பற்றாக்குறை வந்துவிட்டது. அதனால நீங்க என்ன செய்யாதீங்க, கோதுமை என்ன செய்யாதீங்க, ஏற்றுமதியில் பலவிதமான கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விதத்துல அவர்கள் என்ன செஞ்சுட்டாங்க, இந்திய தேசம் மாறிவிட்டாங்க. ஒன்று மட்டும் இல்லை, பல விதமான உணவுப் பொருட்களுக்கு. அது மாத்திரமல்ல, உலகத்தின் பல நாடுகள் இதை இன்னைக்கு பல நாடுகள்ல என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அச்சப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஏன் என்று சொன்னால் உணவு பஞ்சம் உலக நாடுகள் இன்னைக்கு பலவிதமாக தீவிரமாய் பரவி கொண்டிருக்கிறது. ஆப்பிரிக்க நாடுகளை பாருங்க, கடந்த நாள்ல கேட்ட நியூஸ், அவங்க அங்க ஜனங்களுக்கு குறிப்பாக இந்த ஜிம்பாப்வேங்கிற தேசத்துல அவங்களுக்கு உணவு கொடுப்பதற்கு இல்லைன்னு சொல்லி கவர்மெண்டே சொல்லிட்டாங்க, நீங்க என்ன செய்யுங்க, வன விலங்குகளை நீங்க அடித்து உணவாக சாப்பிடுங்க, யானை இத்தனை யானைகளை நீங்க என்ன செய்யுங்க, அடித்து கொலை செய்து நீங்க சாப்பிடலாம்னு சொல்லி கவர்மெண்டே சொல்லியிருக்காங்க. இது எதை காண்பிக்கிறது அப்படின்னா, அவ்வளோ தட்டுப்பாடுகள் உலகமெங்கும் தீவிரித்து கொண்டிருக்கிறது. உணவு பஞ்சம் உலகமெங்கும் பருக போகிற காலத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் பல நாடுகள்ல பணம் சம்பாதிக்கலாம், ஆனால் ஒரு நாள் பாருங்க, பணத்துக்கு நம்ம கையில பணம் இருக்கும், அக்கௌண்ட்ல பல பணங்கள் இருக்கும், ஆனா சாப்பிட்றதுக்கு உணவு இருக்காது. இப்படிப்பட்ட காலம் சீக்கிரமாய் வரப்போகிறது. அப்படிப்பட்ட கொடிய காலம் உலகமெங்கு வரப்போகிறது. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை சொல்லி நான் பயப்படுத்தல. ஏனென்று சொன்னால் ஆண்டவர் சொன்னார், கடைசி நாட்கள் இது நடக்கும், அவருடைய வருகை நாட்கள் இது நடக்கும் என்று ஆண்டவர் சொன்னது நம்முடைய கண்களுக்கு முன்னாடி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவருடைய வருகை சீக்கிரமாய் வரப்போகிறது. வருகைக்காக நாம் ஆயத்தப்படுவோம். இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆமென்.